நம்மளுக்கு வேலைக்கு தேவை வேண்டிய முப்பத்தி ரெண்டு உளி என்னன்னு நம்ம பார்த்தாச்சு. இப்போ என்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா உளியை என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரான உளி என்ன இருக்குன்னா, இந்த இருங்க, இது வந்து கடையில் கிடைக்க மாட்டேன்னுச்சு, நைஸாக இருந்துச்சுன்னு முக்கால் இன்ச்சு உளி வாங்கினேன். இதில் ஒரு மூணு உளி இருக்குது. அடுத்து வந்து இது வந்து ஒரு கால் இன்ச்சு உளி. இது கொடுக்குறதா இல்லை, ஏன்னா என்கிட்ட இது ஒரு உளி தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேர்ந்துச்சுன்னா வாங்கின கிடச்சிருச்சுன்னா கொடுத்துருவேன். ஏன்னா இது கால் இஞ்சி, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கால் இஞ்சி கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் இந்த மாதிரி அடி உளியில். நான்லாம் வந்து வேலை கற்றுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி கால் இஞ்சி உளி கிடைக்கவே இல்லைன்னு ரொம்ப அலைஞ்சேன். ஏன்னா இது அடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், சின்ன சின்ன இதில் செதுக்கிறதுக்கு பிசெடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இது கொடுக்குறதா இல்லை, ஏன்னா ஒரு மூணு உளி சேர்ந்துருச்சுன்னா இதை மாடலாக வச்சுக்கிட்டு மற்ற ரெண்டு உளியும் அவங்களுக்கு கொடுத்துருவேன். அடுத்து வந்து இது வந்து கொடுக்குறதான் ஐடியா. இது வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு. இந்த மிஷின்லேயே பாருங்கள், இது வந்து இது விற்பனைக்கு உள்ளதில் இது பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இது நான் தகடு வெட்டும் போது சின்னமாகி போச்சு. இது தேராத பீஸு. அதனால் வாங்குறவங்களுக்கு ஒன்று ரெண்டு நான் வச்சு கொடுத்து விட்றேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பழகிக்கலாம். இது வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். இந்த உளி வந்து கம்பி உளி, நைஸாக இருக்கும், ரொம்ப லேசாக இருக்கும். இதுவும் நான் ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். ஒரு செட்டாக வாங்கும் போது நான் உங்களுக்கு உங்களுக்கு வச்சு விட்றேன் ஒன்று ரெண்டுன்னு. இது வந்து அதே மிஷின் தகடு தான், இது ரொம்ப லேசாக இருக்கும். அதனால் அது நம்ம விற்கிறதுக்கு மனசு வரல, அதனால் நான் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன். இதில் ஒரு நாலு இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு அஞ்சு ஆறு இருக்குது. இது வந்து காசுக்கு தான், இது இப்போதைக்கு கிடையாது சேல். இது வந்து இன்னும் ரெண்டு மூணு உளி வாங்க வேண்டியது இருக்குது. இதில் இந்த மூணு உளி நீங்கள் ரெண்டுமே வாங்கிக்கலாம். ஒன்று மட்டும் எப்பவுமே வச்சுக்குவேன், ஏன்னா அதை அதை அளவாக வச்சுக்கிட்டு தான் மற்ற உளிட்டு போய் நான் வாங்குறது. இப்போ வந்து நிறைய பேர் கேட்டீங்க, இந்த சாமி வந்து நகாசு வேலைக்கு வந்து பஞ்ச் பண்ணுறது. இது வந்து நான் ஆல்ரெடி நம்ம கஸ்டமருக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். இப்போ வந்து நானே ஒரு நாலஞ்சு உளி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது அதுலேயும் ஒரு ரெண்டு உளி நம்ம இங்கே காரைக்குடியில் உள்ள நண்பர்கள் வந்து வாங்கிட்டாங்க. இப்போ என்கிட்ட இது ஒன்று இருக்குது. இந்த ஸ்கேலை வச்சு பாருங்கள், தெரியுதா? இது வந்து ஒரு சிக்ஸ் எம்எம் இருக்கும். இது வந்து யானை காலுக்கு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கீத்துளி போட்டு ஊன்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஃபோர் எம்எம் இதை காட்டுறேன். இது வந்து ஃபோர் எம்எம் ரெண்டு இருக்குது. ஒன்று கொடுக்கலாம் விற்பனைக்கு. நான் நிறையா செஞ்சிட்டேன்னா உனக்கு நிறையா கொடுக்கலாம். இது பாருங்க, இது வந்து நம்ம சாமியோட நகாசு வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யானைக்கு யூஸ் பண்ணுற மாதிரியே இது சாமி சின்ன சைஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதோட கொஞ்சம் சின்னம் பாருங்க, அது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ரெண்டுமே பக்கத்தில் வச்சு காட்டுறேன் நான், அப்போ தான் தெரியும்.
தெரியுதா உங்களுக்கு? இது பெருசாக இருக்குது, இது கொஞ்சம் சின்னமாக இருக்குது. என்னென்னா இந்த சின்ன வந்து எதுக்கு தேவைப்படும்னா, நம்ம சாமியோட நெக்லஸ்ஸு, இந்த கைப்பக்கம் இது நெக்லஸ்ஸு, ஒட்டியானம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வாட்டம் ஓடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நான் ரெடி பண்ணது. அடுத்து பார்க்க போகிறது வந்து இந்த வட்டமாக இருக்குது பாருங்கள். இது வந்து எதுக்குன்னா, இது ஒரு அஞ்சு பஞ்ச் கம்பி பண்ணேன், ரெண்டு இது கொடுத்துட்டேன், இப்போ மூணு இருக்குது. இது வந்து நான் என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் நாகம் வந்து அடிக்கிறதுல பஞ்சு வச்சுருப்பேன். இது வந்து வட்டமாக விழுகும். நம்ம அந்த சிஎன்சி மிஷினில் வந்து விநாயகரோட லட்டு இருக்கா, அதுக்கு நம்ம வாட்டம் உணலாம். அடுத்து வந்து காசு மாலைக்கு வாட்டம் உணலாம். அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த கம்பி வந்து நான் எதில் ரெடி பண்ணேன்னா, இந்த ஐஎஸ்ஐ முறுக்கம்பி இருக்குல்ல, அதில் ரெடி பண்ணியிருக்கேன். கிரைண்டிங்லாம் பிடிச்சி நடுவில் வந்து ஓட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல கேமராவுக்கு. இது அந்த உளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த உளி மட்டும், இந்த பஞ்ச் கம்பி மட்டும் ஒரு பீஸ் வந்து நூற்றம்பது ரூபா வரும். மற்ற உள்ளி உளி பூராமே நூறுரூவா வரும். நீங்கள் இந்த இரநூறுவா வந்து நான் சார்ஜ் வாங்கிட்டு இருந்தேன், அது இனிமேல் நீங்கள் தர வேண்டிய தேவையில்லை. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் மேக்கிங் பண்ணுறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு வாட்டையும் போய் வாங்கும் போத தூரமாகுது, பெட்ரோலுக்காக பெட்ரோலுக்காண்டி தான் இந்த இரநூறுவா வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நான் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டேன். அதனால் எனக்கு ஒரே அலைச்சல் தான், எனக்கு வேலை மிச்சம். இனிமேல் நீங்கள் ஒரு உளிக்கு நூறுரூவா மேனி நீங்கள் அனுப்பும் போத முப்பது உளி வருதா, மூவாயிரரூவா, கொரியர் எழுபது ரூபா, மூவாயிரத்தி எழுநூறுவா நீங்கள் ஜிபே பண்ணி விட்டீங்கன்னா நான் முப்பத்தி ரெண்டு உளி உங்களுக்கு நான் கொரியரில் போட்டு விட்ருவேன். இப்போ வந்து இந்த பஞ்ச் கம்பி மட்டும் நூற்றம்பது ரூபா வரும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நூற்றம்பது, இது நூற்றம்பது, இது நூற்றம்பது. இன்னொரு ஒரு பஞ்ச் கம்பி இருக்குது. இது வந்து ஸ்டார் பஞ்ச் கம்பி. இதுவும் அதே மாதிரி தான், இந்த ஐஎஸ்ஐ முறுக்கம்பி தான், கட்டடம் கட்டுவோம்ல அந்த கம்பி. இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது கேமரா வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டுது. இது வந்து எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு அந்த மாதிரி ஒரு கோடு போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட வந்து ஏழு உளி இருக்குதுல. இதோட லென்த்து வந்து இது பஞ்ச் கம்பி வந்து ஒரு அஞ்சு இன்ச்சியே போதும் லென்த்து. அதனால தான் அஞ்சு எடுத்திருக்கேன் அளவு கட் பண்ணும் போத. இதுவும் அஞ்சு தான் எடுத்திருப்பேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் ஓயாமல் நம்ம தீட்டுறது கிடையாது. இந்த இங்கே உள்ள உளி பூராமே எதுவுமே தீட்ட வேணாம், அப்படியே வாங்கி அப்படியே யூஸ் பண்ண வேண்டியதுதான். மற்ற உள்ளி உளி இருக்குது பாருங்கள், இதை பூராமே நம்ம வந்து தீட்டி வேலை ஆக்கணும். இங்கே இருக்கிறது பூரா தீட்டி வேலை ஆக்கணும். இதோட அந்த வீடியோ முடியுது. நன்றி நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
நண்பா, இதோட அந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஒவ்வொரு உளியுமே ஃபோட்டோ எடுத்து அது என்ன இன்ச் இருக்குது அதை நான் டைப் பண்ணி எடிட்டிங் பண்ணி அந்த உளி வந்து எதுக்கு தேவைப்படும்னு இன்னும் விரிவாக வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோவை வந்து சென்ட் பண்ணுறேன். அது உங்களுக்கு வந்து இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஒன்று ஒன்று சொல்ல வேண்டியது இருக்கு, நான் மறந்துட்டேன் சுத்தமாக. நம்மக்கிட்ட வந்து கொட்டாம்புளியும் கிடைக்கும். கொட்டாம்புளினா அடிக்கட்டை, அடிக்கட்டைன்னு சொல்லலாம், கொட்டாம்புளின்னு சொல்லலாம், மரப்புடின்னு சொல்லலாம், மர சுத்தின்னு சொல்லலாம், மர ஹாமர் சொல்லலாம். அந்த மரப்புடி வந்து நம்மகிட்ட கிடைக்கிது. இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து பிளாஸ்டிக் இல்லை. பிளாஸ்டிக் வந்து கூட வரும். அதாவது பிளாஸ்டிக் வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா வரும். நம்மக்கிட்ட வந்து மரப்பொடி கிடைக்கிது. நம்ம கொட்டாம்புளி வந்து என்ன இதில் யூஸ் பண்ணணும்னா, ஒன்று வந்து புளியங்கட்டையில் யூஸ் பண்ணலாம், இல்லைனா கருமருதில் யூஸ் பண்ணலாம், இல்லைனா பாலையில் யூஸ் பண்ணலாம். இந்த மூணு கட்டை தான் லைஃப் வரும். அதிகமாக வந்து லைஃப் வர்றது புளியங்கட்டை. நான் கட்டையை காட்டுறேன் பாருங்க. இந்த கட்டையை பாருங்க, இதான் புளியங்கட்டை. இது வந்து லென்த்து பாருங்க, ஒன்றரை அடி இருக்கும். நீங்கள் வேணுங்கன்னா எக்ஸ்ட்ரா ரொம்ப லென்த்தாக இருந்தால் நீங்கள் முறிச்சுக்கலாம். ஆனால் இது வந்து ஒன்னே கால் அடி வரும். பதிமூன்று பன்னெண்டு இருக்கு பாருங்க. இங்கிட்டு ஒரு மூணு இன்ச்சு வரும். மொத்தம் பதினஞ்சு இன்ச்சு வரும். அப்போ ஒன்னே கால் அடி வரும். இதோட அகலத்தை பாருங்கள். நிறைய பேர் கமெண்டில் வந்து நீங்கள் கொட்டாம்புளி வேணும்னு கேட்டீங்க, அதோட வீடியோவாக போட சொன்னீங்க. நம்ம அது செய்கிறது கிடையாது. நம்ம வந்து கடையில் போய் இந்த மாதிரி அறுத்து வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கிட்டு சாண்ட் பேப்பர் போட்டு பிடிச்சிட்டு நம்ம வேலை ஆக்க வேண்டியதுதான். இது வந்து சுத்தளவு வந்து ஒன்றரை இன்ச்சு வரும். இந்த கட்டை வந்து ஒன்றரைக்கு ஒன்றரை கொட்டாம்புளி அடிக்கட்டை சதுரமாக வந்துடும். லென்த்து வந்து பதினஞ்சு இன்ச்சு. யாராச்சும் வேணும்னா கட்டையும் நான் வந்து உளியோட பார்சல் பண்ணுறேன். ஒரு கட்டை வந்து நூறுரூவா வரும். ஏன்னா அதோட வெயிட் கூட, கொரியர் சார்ஜ் வந்து கூடிரும். எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு கட்டமே வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ இருக்கும். அந்தளவுக்கு வெயிட் இருக்குது இந்த கட்டை. இப்போ என்கிட்ட உள்ள கட்டை, ஏன்னா பழைய கட்டையும் வச்சுருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ இதை வந்து நான் இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலை. ஒரு ஒரு வாரமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் இன்னும் அது பள்ளம் உருவாகலை. ஆனால் இதை பாருங்கள், ஒரு ரெண்டு வருஷம் வச்சு அடித்து பிச்சை எடுத்தாச்சு. டேட்டோட இருக்குது பாருங்கள். ஆனால் அந்தளவுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தது கட்டை அது. ஆனால் ஒரு ரெண்டு வருஷம் சாலிலாம் வரும். நீங்கள் விளாட்றதுக்கெல்லாம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமே வரும் கட்டை. இந்த கட்டை வேணும்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து புளியங்கட்டை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புளியங்கட்டை மட்டும்தான் இப்போதைக்கு நம்மகிட்ட கிடைக்கிது. பாலை வந்து பெரும்பாலும் கிடைக்க மாட்டுது. ஆனால் பாலை சூப்பராக இருக்கும், கிடைக்க மாட்டுது. இதுலேயே வந்து வெள்ளை இது வந்துச்சுன்னா உங்களுக்கு கட்டையோட லைஃப் வந்து கம்மியாக வரும். இந்த மாதிரி கருப்பு நிறையா வந்துச்சுன்னா கட்டையோட லைஃப் கூட வரும். ஆனால் எப்படி இருந்தாலும் லைட்டாக ஒரு வெள்ளை வந்துடும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. முழுக்க முழுக்க கருப்பு வராது.
ஆனால் வெள்ளை வந்தாலும் கருப்பு வந்தாலும் கட்டையோட ப்ரைஸு நூறுரூவா தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.